om Sairam, om Sairam, om Sairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, திரும்பின பக்கமெல்லாம் பிரச்சனை, துன்பங்கள், கடன் ஒரு பக்கம் இருக்குது, நோய் ஒரு பக்கம், குழந்தைங்க ஒற்றுமை இல்லை. இதில் இருந்து நான் எப்படி மீண்டு வர்றது அப்படின்னு ஒரு சாய்ராம் வந்து நம்ம அன்பே சாய் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சில பேருக்கு பிரச்சனை தனித்தனியாக வரும், சில பேருக்கு பிரச்சனை ஒன்றா தான் வரும். எனக்கு ஒரு விஷயம் என்ன தோணுதுன்னா, தனித்தனியாக வரக்கூடிய பிரச்சனைக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு கேப் இருக்கும். முதல்ல கடன் ஆரம்பிக்கும், அது ஒரு ஒரு வருஷம் ஓடும். அந்த கடனால் நோய் ஸ்டார்ட் பண்ணும், அது ஒரு பக்கம் ஓடும். அடுத்தது கொஞ்ச நாள் ஆச்சுன்னா குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சனைகள் வரும், அது மூலமாக குடும்பத்தில் ஒத்துமை இல்லாமல் இருப்பாங்க குழந்தைங்க. கிட்டத்தட்ட ஒன்று ஒன்று ஒவ்வொரு வருஷம் கேப்பில் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த மூணும் ஒன்றா வர்றது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அந்த மூணுத்தையும் ஒரே டைமில் வந்து தீர்ப்பதற்கு உண்டான வழிகள் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நூற்றுக்கு நூறு இருக்குது. இதில் இருந்து மீள என்ன செய்யலாம்? பிரச்சனை வந்துடுச்சு, ஜஸ்ட் அலோவ் பண்ணிடுங்க. பெயின் வந்துடுச்சு, அலோவ் பண்ணிடுங்க. துக்கம் வந்துடுச்சு, அலோவ் பண்ணிடுங்க. அலோவ் பண்ணால் பிரச்சனைகள் தீர்ந்துடுமா? அலோவ் பண்ணால் பாதி பிரச்சனைகள் தீரும். நீங்கள் அலோவ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் தீராது. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் நிறைய வாட்டி இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம்.
நான் இப்போ அலோவ் பண்ணிட்டேன், ஆனால் பிரச்சனைகள் தீரலையே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இந்த இடத்துல தான் உங்களோட பக்தி அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே குறைஞ்சிருக்குது. இந்த பக்தி அப்படின்றது வெறும் சாமியை ரெண்டு நிமிஷம் கும்பிட்டுட்டு கற்பூரம் வாங்கி கொளுத்திட்டு போகிறது கிடையாது பக்தி. அது இல்லை பக்தி. பக்தி அப்படின்றது நம்ம உச்சியில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் கடவுள் நம்ம கூட இருக்காங்க அப்படின்ற உணர்த்துவது தான் பக்தி. இங்க நிறைய பேருக்கு அந்த பக்தி அப்படின்னா என்னன்னே தெரியல. கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டா பக்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். உங்க தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் கடவுள் இருக்காங்க, அந்த உணர்வு உங்களுக்கு வாழ்க்கையில கடைசி வரைக்கும் இருக்கணும். அதுதான் பக்தின்றது. இந்த பக்தி ஒன்று வந்துடுச்சு அப்படின்னாவே உங்களோட பிரச்சனைகளோட வீரியம் அப்படின்ற ஒன்று இருக்கு இல்லை, அது குறையும். அடிப்பட்ட உடனே வலி அதிகமாக இருக்கா இல்லையா? ஒரு ரோட்டில் போகிறோம், இல்லை கீழே பொத்துன்னு விழுறோம், விழுந்த உடனே வலி அதிகரிக்க தான் செய்யும். அது எல்லாத்துக்கும் உண்மை. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், அது செட் ஆகலை, இல்லை அந்த அளவுக்கு வெயிட் பண்ண முடியாது அப்படின்னா என்ன மாதிரியான அடிப்பட்டு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெஷலிஸ்ட்டை தேடி போகிறோம் தேடி போகிறோம் கன்சல்டிங் நடக்குது, அவங்க என்ன ஏதுன்னு சொல்கிறாங்க, மாத்திரை மருந்து கொடுக்குறாங்க. பட் ஆரம்பத்தில் பட்ட வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அதே மாதிரி தான் இங்கேயும் ப்ராப்ளத்தை பார்த்து பயந்து ஓடாதீங்க. ஏன்னா ப்ராப்ளத்தை பார்த்து பயந்து ஓடுனா மூளை வேலையே செய்யாது, மூளை பயப்பட ஆரம்பிச்சிடும். கடவுள் கொடுத்ததில் மிக உயர்ந்தது இந்த மூளை தான், இந்த பிரெயின் தான். சில பேருக்கு அந்த பிரெயின் வேலையே செய்ய மாட்டேங்குது. பிரெயினை ஆக்டிவேட் பண்ணவே இல்லை, யாருமே ஆக்டிவேட் பண்ணல. சுமார் பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் தான். ஈவன் என்ன கூட எடுத்துக்கோங்களேன், இந்த பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் பண்ணுறவங்க தான் சாதனையே செய்கிறாங்க. அப்போது அவங்க யூஸ் பண்ணக்கூடிய விதம் பதினஞ்சுலேருந்து இருபது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். ஸோ நூற்றில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். ஸோ கால்வாசி மட்டும்தான் அவங்க புத்தியை பயன்படுத்தி சாதிக்கிறாங்க. அப்போ நூறு சதவீதம் முடியுமா? கண்டிப்பாக நிச்சயமாக கடவுளுடைய ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த நூறு சதவீத மூளையை நாம் பயன்படுத்த முடியும். ஏன்னா அந்த மூளையை வச்சதே கடவுள் தான்.
நீங்கள் எவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டியில் படித்தாலும் இல்லை படிக்காத மேதையாக இருந்தாலும் கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னா அந்த பிரெயின் ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு பர்சன்டேஜுக்கு மேலே ஆக்டிவேட் பண்ண முடியாது. அவருடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அது கிடைக்கும். அப்போ அவரோட அருளை பெறுவதற்கு என்ன செய்யணும்? அவரோட அருளை பெறுவதற்கு அன்பே சாயை தொடர்ந்து பார்க்கணும். சொல்லக்கூடிய விஷயத்தை நமக்கானதுன்னு சொல்லி எந்தெந்த விஷயத்தை நம்ம செயல்படுத்தாமல் இருக்கோமோ அதை இம்ப்ளிமெண்ட் செயல்படுத்தணும். அது மூலமாக வரக்கூடிய அனுபவத்தை ஆராயணும். அதில் இருந்து என்ன கற்றுக்கிறோமோ அதை கற்றுக்கிட்டு எது தேவையோ அதை வச்சுக்கிட்டு எது தேவையில்லாத அதை தூக்கி போட்டு வரணும். இவ்வளோதான். விவேகானந்தர் சொல்கிறாரு, தொழில் செய்யும் போது கூட நீ அடிமையாக இருக்காத. எட்டு மணி நேரம் வேலை, அதுக்கு அவ்வளோதான். அந்த எட்டு மணி நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் உனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. எதுக்கும் நீ அடிமையாகாத, கடவுளை தாண்டி எதுக்கும் அடிமையாகாத, எந்த செயலுக்கும் அடிமையாகாத. ஆனால் நாம் எல்லா விஷயத்துக்கும் நாம் அடிமை. ஒரு நல்ல சாப்பாட்டுக்கும் நம்ம அடிமை, நல்ல ட்ரெஸ்ஸுக்கும் அடிமை, நல்ல மேக்கப் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கும் அடிமை, புகழுக்கும் அடிமை, பொருளுக்கும் அடிமை, செல்வத்துக்கும் அடிமை, வேலைக்கும் அடிமை, எல்லாத்தையும் தாண்டி மனிதர்களுக்கும் நாம் அடிமையாக இருக்கோம். அப்போது உங்கள் பிரெயின் எங்கே வந்து டீஆக்டிவேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் அடிமையாக இருக்கீங்க. இதை தாண்டுனா, இது கிடைக்காம போயிடுச்சுன்னா, இந்த அடிமைத்தனம் தான் உங்கள் வாழ்க்கையில் அத்தனை பயத்தை உண்டு பண்ணுது. ஏன்னா உங்களுக்கு இங்கே பிரெயின் அப்படின்றது ஆக்டிவேட் ஆகாமல் இருக்கு. நீங்கள் எவ்வளோ பெரிய செப்பலை வாங்கினாலும் அந்த செப்பல் புதுசாக தான் இருக்கும். ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா அது வெளியில தான் இருக்கும். எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். அதை நம்ம பீரோக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தால் அந்த செருப்புக்கு வாங்கி பயன் கிடையாது. ஸோ அதே மாதிரி தான் இந்த பிரெயினும். பிரெயினை நிறைய பயன்படுத்தணும், எக்கச்சக்கமாக பயன்படுத்தணும். அதுக்கு நமக்கு நாம் நிறைய கேள்விகளை கேட்கணும். அந்த கேள்விகள் ஆரோக்கியமானதாக இருக்கணும். ஆனால் நம்ம கேட்குறோம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு எல்லா விஷயமும் தெரியுது. யாராவது எனக்கு எப்படி வாழ்க்கை வாழ்வது அப்படின்னு தெரியலன்னு சொன்னால் எனக்கு அவங்க மேலே கோபம் தான் வருது.
அதாவது தப்புன்னு ஒரு விஷயத்தை செய்ய தெரியுது, அப்படிப்பட்ட புத்தியும் அப்படிப்பட்ட மனசும் நமக்கு இருக்குது. ஆனால் நல்லதுன்னு நமக்கு தெரியாமலா போகும். விடிய காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சா புத்தி வேலை செய்யும், மனசு வேலை செய்யும், கை காலெல்லாம் நல்லா இருக்கும், மனசு ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா அதில் இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டியை வரைக்கும் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இது நான் உங்களுக்கு புதுசாக சொல்கிறேன்னா, யாரும் உங்களுக்கு அதிகாலையில் எந்திரிச்சா நீங்கள் சிக்கா ஆயிடுவீங்க, அதாவது நோயாளியாக ஆயிடுவீங்கன்னு எங்கேயாவது நீங்கள் சொல்லி கேட்டிருக்கீங்க, எங்கேயாவது படிச்சிருக்கீங்க, இல்லை யாராவது உங்ககிட்ட இதை பற்றி சொன்னாங்க? உலகத்தில் இருக்கிற அத்தனை மனுஷனுக்கும் தெரியும், அதிகாலையில் எந்திரிச்சா அற்புதம் ஒரு மனுஷனுக்கு நடக்கும். எந்திரிக்கிறோமா? இது பேசிக் ஃபண்டமெண்டல்ஸ். இது ஏன்னா அடிக்கடி நான் இந்த விடிய காலையில் எழுந்துறதை பற்றி தான் நான் பேசுகிறேன். ஏன்னா நான் எழுந்ததால தான் என் கடன்கள் அடைப்பதற்கு என்னோட பிரைன் வந்து ஆக்டிவேட் ஆச்சு. நாலு கால நாலரை மணிக்கு காலையில் எந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு அந்த ஃப்ரெஷ் எனர்ஜியை நான் சேவ் பண்ணுறேன். அது எங்கேயும் விடலை, அது எனக்குள்ளே எடுத்துக்கிறேன். அது மூலமாக என்னுடைய பிரைனு ரொம்ப ரெஃப்ரெஷ் ஆகிக்கிட்டே இருக்குது. நைட்டு தூங்குறோம், அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கிறோம், அந்த நைட்டு அதோட முடிஞ்சிடுச்சு. அடுத்த நாள் நாலரை மணிக்கு நமக்கு உயிர் இருக்கு, பெட்டை விட்டு எந்திரிக்கிறோம். நான் உயிரோட இருக்கிறேன், அதுவே எனக்கு சந்தோஷம். உணர்வுகள் இருக்கு, அதுவே எனக்கு சந்தோஷம். வலி இருக்கு, எனக்கு சந்தோஷம். Because நான் இப்பயும் நான் வந்து உயிரோட இருக்கேன். சரி, எதுக்கு நீ உயிரோட இருக்கணும்? என்ன விஷயத்துக்கு உயிரோட இருக்கணும்? உயிரோட இருந்து என்ன செய்ய போற? இன்னும் சில மோசமான கேள்விகள் எல்லாம் நான் தனிப்பட்ட முறையில் என்னை கேட்டுக்கிட்டேன். அப்பதான் நமக்கு புத்தி வரும் அப்படின்னு. அது இங்கே பப்ளிக்காக சொல்ல முடியாது. அப்போ இந்த மாதிரி கேள்விகளை கேட்கும்போது, எஸ், நான் வந்து எதுக்கோ ஒரு விஷயத்துக்காக இந்த உலகத்துக்கு வந்தேன், எதுக்காக வந்தனோ அதை நான் செய்யலை, செய்யக்கூடாததை செஞ்சு துன்பத்தை நானே என்னோட வாழ்க்கையில பெருக்கிக்கிட்டேன், என்னோட துன்பத்தை விரிவாக்கிக்கிட்டேன், சுருக்கலை.
அது விரிஞ்சு போகுது போகுது போகுது, கடலை தாண்டி போகுது, கடலோட அளவையும் தாண்டி போகுது. இப்பையும் இதை வந்து இந்த விரிவடைகிறத நிறுத்தலை அப்படின்னா நாம காணாமல் போயிடுவோம். மறுபடியும் அடுத்த ஜென்மன்னு ஒன்று எடுத்து தான் ஆகணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க, பெரிய பெரிய நூல்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இது எனக்குள்ளே கேட்ட இது, நான் என்ன மடையனா, நான் என்ன முட்டாளா, கடவுள் என்ன அறிவில்லாமல் படைச்சிட்டாரா? இப்படியே நான் அழிஞ்சு போயிட்டா அடுத்த ஜென்மத்திலையும் இதே பாரத்தை நான் சுமக்கிறதுக்கு நான் முட்டாள் கிடையாது. கொஞ்சமாவது நான் அறிவை பயன்படுத்திக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் அந்த அதிகாலை நாலே காலை நாலரை மணிக்கு எந்திரி. இது எங்கே கற்றுக்கிட்ட அப்படின்னா யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல. நிறைய பேருக்கு எனக்கு இந்த அரசியல் ரொம்ப பிடிக்கும், அரசியல்வாதிகள் அவங்களையும் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொருத்தவங்க கிட்டேயும் ஒவ்வொரு ப்ளஸ் இருக்குது. அது அண்ணாவாக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், அடுத்த தலைமுறையாக இருக்கக்கூடிய எம்ஜிஆராக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், அண்டு ஜெயலலிதா அம்மாவாக இருக்கட்டும், அண்டு இப்போ இருக்கிற சிஎம் ஸ்டாலினாக இருக்கட்டும், இவங்கக்கிட்ட எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த டிமெரிட்ஸை மட்டும் பார்ப்பாங்க. அதாவது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அப்படி நடந்துட்டாங்க இப்படி நடந்துட்டாங்க அப்படின்னு. நான் என்ன பண்ணுவேன், மனுஷன்னா ரெண்டு பக்கம் இருக்கும். எனக்கு என்ன தேவை, நல்லது தான் தேவை. அவங்கக்கிட்ட நீ என்ன கற்றுக்கிட்ட, இதை கற்றுக்கிட்டியா, அவ்வளோதான். அதில் பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் அறிவாலயத்தில் நடைப்பயிற்சி செய்வாங்களா, எத்தனை மணிக்குன்னா நாலரைலேருந்து அஞ்சு மணிக்குள்ள. அவங்க இறக்கும்போது ஏஜ் வந்து நைன்டி ஃபோர் ஆர் நைன்டி சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு நாலு வருஷம் இருந்தால் நூறாவது வயசை கொண்டாடி இருப்பாங்க. எப்படி பாருங்க, அந்த ஹெல்த்தை கான்சியஸ் எப்படி இருக்கு பாருங்க. அந்த அதிகாலையில் நாலு நாலே காலுக்கு டான் எந்திரிச்சு வர்றாரு. அலாரம்லாம் இல்லை, எந்திரிச்சிட்டு நேராக அறிவாலயம் போயிட்டு அங்கே வாக்கிங் முடிச்சுட்டு அங்கே வந்து முரசொலி அங்கே வந்து அந்த கடிதம்லாம் அந்த உடன்பிறப்புக்கே அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தெல்லாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு போவாங்க. ஸோ அந்த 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 பாருங்க, எத்தனையோ தலைவர்கள் தலைவராகணும்னு துடிக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு வந்து வர முடிஞ்சுதா? ஸோ இப்போ வர முயற்சிகள் பண்ணுறாங்க. பட் அந்த டெடிக்கேஷன் பாருங்க எந்த அளவில் இருக்குது அப்படின்னு. நான் எனக்கு எல்லா கட்சியும் பிடிக்கும், இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் கிடையாது. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு சாய்ராம் வந்து என்னோடய ஃபோட்டோ வச்ச பின்னாடி இந்த எம்ஜிஆர் சாங்ஸ் இதெல்லாம் வந்து வைங்க அப்படின்னும் போது அந்த சாங்ஸை கேட்கும் போது அவ்வளோ ரெஃப்ரெஷ் ஆகுது மைண்ட் அளவில், அந்த பாடி அளவில்.
ஸோ நல்ல விஷயங்கள் கொஞ்சம் மறைஞ்சிருக்கிறது என்னமோ உண்மைதான். ஆனால் அதை தேடி கண்டுபிடிச்சி அதை நம்ம இழுத்து வச்சுக்கணும். ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா சினிமா சாங்ஸாக இருக்கட்டும், நல்ல விஷயங்கள், நல்ல கருத்தான விஷயங்கள் எக்கச்சக்கமாக இருக்கும். இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு மூவி வந்தது. அந்த மூவியில் பார்த்தீங்கன்னா நல்ல கருத்துக்கள் தேட வேண்டியதாக இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி வார்த்தைகளோட. நீங்கள் இனிமேல் தேடணும், தேடுனாதான் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி தேடாமலே கிடைச்சிது, நம்ம அதை அலட்சியப்படுத்தணும். அதனால் நல்ல விஷயங்கள் நம்ம எதுவும் நம்ம கண்ணுக்கு வரல. நீங்கள் அலட்சியப்படுத்தினதால நல்ல விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு வரல. பாருங்க, ஒரு அஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னார், இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே நல்ல நல்ல வார்த்தைகளை பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க, நிறையா புக்ஸ் இருக்கும், சினிமா பாடல்களாக ரசிப்போம். இன்னும் எம்ஜிஆர் காலம், சிவாஜி காலம், இவங்க காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துக்கள், எம்ஜிஆர் சாங்கை பார்த்து வளர்ந்த மக்கள் நிறைய பேரா. இருட்டை போக்கு வெளிச்சத்துக்கு வந்ததெல்லாம் அந்த மாதிரியான சாங்ஸு. ஆனால் இன்னைக்கு அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஃபாலோ பண்ணாங்க, அதுக்கப்புறம் அதெல்லாம் அலட்சியப்படுத்தினாங்க. அலட்சியப்படுத்தினதால எதுவுமே இப்போ கிடைக்க மாட்டேங்குது. இப்போ தேட வேண்டியதாக இருக்குது, ஒன்று ரெண்டு தான் கிடைக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் அலட்சியப்படுத்துனீங்கன்னா அது உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து சேரவே சேராது. கண்ணுக்கு முன்னாடி தான் இருக்கும், ஆனால் உங்கள் கண்ணுக்கு அது மறைஞ்சிருக்கும். கண்டிப்பாக உங்கள் கண்ணுக்கு மறைஞ்சிருக்கும். ஏன்னா மறைஞ்சிருக்கிறதுல தான் உங்கள் வாழ்க்கையோட ரகசியமே இருக்கு. ஏன் மறைஞ்சிருக்கு? யார் மறைச்சாங்க? அது உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒன்றும் பயன்படுத்தலை. அது ஒரு காலம் வரைக்கும் பார்க்குது, இவன் பயன்படுத்துவான் அப்படின்னு யோசிக்குது. நீ ப பயன்படுத்துகிற மாதிரி தெரியல, பயன்படுத்தாத பொருள் உனக்கு எதுக்கு அப்படின்னு அது மறைக்கப்பட்டது, இல்லை அங்கே இருந்து எடுக்கப்பட்டது. அதனால தான் மனுஷன் இன்னைக்கு திண்டாடிட்டு இருக்கான். இதெல்லாம் அந்த நேரத்தில் எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அற்புதமான விஷயங்கள். அதில் இருந்து தான் புத்தி தெளிவாச்சு. தெளிவானோடனே பாதை விளங்குச்சு. ஓகே, இந்த பிரச்சனைகளை நாம் அக்செப்ட் பண்ணணும். முதல்ல அக்செப்ட் பண்ணுவோம். அடுத்தது வழி பிறந்ததா? எஸ், வழி பிறந்தது. அந்த அம்மா சொன்ன மாதிரி மூணு பக்கம் இல்லை, எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு இன்ச்லேயும் பிரச்சனை, ஒரு ஒரு இன்ச்சும் இன்ச் பை இன்ச்சாக பிரச்சனை. நாலு திசை மட்டும் இல்லை, நாலு திசைனா அந்த கேப்பெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ அப்படின்னு நினைக்கலாம். அந்த அந்த கேப்பு கூட எனக்கு விடவே இல்லை, கேப்பே இல்லை.
இது மிகப்பெரிய டெக்னிக்ஸுங்க. இந்த நாலு நாலரை மணிக்கு எந்திரிங்க, எந்திரிச்சு செயல்படுத்துங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த பிரச்சனைக்கு நிச்சயமாக வழி பிறக்கும், பிறந்தே தான் தீரும். இதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கிட்டால் இது அலட்சியப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். ஆனால் இதை உங்கள் உயிரான ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டா உங்கள் வாழ்க்கையில் புது உயிர் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். தொடர்ந்து நாம் முன்னேற்றமான பாதையில் செல்வதற்கு இதெல்லாம் தடையாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இந்த தடையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம முன்னேற்றமான பாதைக்கு போக முடியும். இல்லைன்னா அப்படியே தான் உட்காந்துருப்போம். பத்தோட பதினொன்னா, பத்தில் ஒன்றா இருக்கணும்னா பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும், அதை தாண்டணும். தாண்டறதுக்கு உண்டான தைரியமும் மன வலிமையும் உங்களுக்கு கிடைக்கணும்னா உங்களோட மனசு புத்தி அத்தனையும் கடவுள் பக்கம் திரும்பினா மட்டுமே அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது. நான் அடிக்கடி யோசிப்பேன், சும்மா நார்மலாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லாமல் பிரச்சனையை பார்த்து பயப்படுறவங்க, இல்லை ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போகாதவங்க அப்படியே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கை சுத்த போர் ஆகும். நான் காலேஜ் படிக்கும்போது என் ஃப்ரெண்டும் நானும் ஒரு இந்தியன் பேங்க் ஐஓபி பேங்க்குக்கு வாசப்படி அதில் வந்து உட்காந்து பேசணும். என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் கேட்குறேன், நீ என்ன மாதிரி ஜாப்பு அப்படின்னு. அவன் சொல்கிறான், எனக்கு வந்து காலையில் ஒன்பதரை மணிலேருந்து அஞ்சு மணிக்கு போகிற மாதிரி ஏதாவது பேங்க் வேலை, இல்லை ஏதாவது வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை, அஞ்சு ஆறு மணிக்கு மேலே வீட்டுக்கு வந்துட்டால் நான் நிம்மதியாக தூங்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு. இப்போது என் ஃப்ரெண்டை நான் மீட் பண்ணேன். அவன் என்ன மாதிரி ஜாபை எதிர்பார்த்தானோ அதுக்கு தகுந்த மாதிரி அவன் வாழ்க்கையை வாடுறான். ஆனால் என்ன ஆச்சுன்னா, ஒரு கிணத்து தவளை மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். வேற எந்த அப்டேட்டும் அவனுக்கு தேவையே இல்லை, அவசியமும் இல்லை. அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி அதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவான். சாதாரண பிரச்சனை சொல்லுவாங்கல்ல, ஒரு ஜுரம் வந்தா, ஒரு சளி பிடிச்சா என்னமோ உயிரையே கொல்ற மாதிரி ஒரு நோய் வந்த மாதிரி சில பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் கேட்பேன், ஏன்னா இதெல்லாம் உனக்கு பிரச்சனையா? நமக்கு அவனுக்கு தெரியாது நம்ம இந்த மாதிரி அன்பேசாய் வச்சுருக்கோம் அப்படின்னு. நான் யார்ட்டும் சொல்லலை. இதெல்லாம் ஒரு பிரச்சனையானா? ஆமாம், எப்படி தீர்க்கறது உனக்கு ஒன்றும் புரியல. டேய் நான் அப்புறமா கால் பண்ணவா? இல்லை இல்லை நீ இப்போ பேசு, இல்லாட்டி எனக்கு அப்படியே தலை வெடிச்சிடும் போல இருக்கு, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் என்னோட ஜாப் எப்படிப்பட்டதுன்னு அவன் கேட்டான். இங்கே பாரு, நிமிஷத்துக்கு நிமிஷம் த்ரில்லிங்காக இருக்கணும். அதே மாதிரி தான் த்ரில்லிங்காக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. அதாவது அப்படி இருக்கிறது தப்பு, என்ன மாதிரி முட்டாளாக யோசிக்கிறது தப்பு. இடையில ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையை நான் கையில் எடுக்காமல் விட்டுட்டேன். அந்த வாழ்க்கையை கையில் எடுத்திருந்தா இந்நேரம் இதை விட பத்து மடங்கு பிஸ்னஸ்லேயும் சரி ஸ்பிரிச்சுவல்லையும் சரி போயிருக்கலாம். என் வாழ்க்கையை நான் கெடுத்துக்கிட்டேன். என் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டேன்னா அத்தனை காலத்தை நான் வந்து பயன்படுத்திக்கல, அதை அழிச்சேன் என் காலால். உண்மையிலே சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி ஒரு ஆடியோவில் கூட சொன்னேன், எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நாளைக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிடச்சதுன்னா I will be very happy. சத்தியமாக என்னால் முடியல, என் கண்ணெல்லாம் செவந்து இருக்குது. என்னோடய ஸ்டேட்டஸை பார்த்துட்டு நம்ம ஈஸ்வரி சாய் கேட்குறாங்க, அண்ணா என்னாச்சு கண்ணெல்லாம் ரொம்ப ரெட்டிஷாக இருக்குது அப்படின்னு. ஸோ சரியான தூக்கம் இல்லை, கண்ட நேரத்துக்கு சாப்பாடு ஜீரணமாக மாட்டேங்குது, தூக்கம் இல்லை. இதான் ரியல் ஃபேக்டர். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் எக்ஸ்ட்ராஸ் கிடச்சிச்சின்னா டக்கு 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 டக்குன்னு எல்லா வேலையும் நான் முடிச்சிடுவேன். வேலை முடிக்காததே எனக்கு ஒரு ஒரு பெரிய டிப்ரெஷனாக கொடுக்குது. ஏன்னா இதை அவர் சொல்லக்கூடிய வேலையை நான் செய்யணும். ஆடியோ கொடுக்க சொல்கிறாரு, அன்பே சாயில வாட்ஸ்அப்பில் யார் யார் என்னென்ன அனுப்பியிருக்காங்களோ அதுக்கு ஆன்சர் பண்ண சொல்கிறாங்க. யார் யாருக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அதை தீர்க்கணும். ஒரு நாளுக்கு ரெண்டு ஆடியோஸ் கொடுக்கணும். இது ஸ்பிரிச்சுவல் லைஃப். அஃபிஷியலாக பிஸ்னஸை பெருக்கணும், கஸ்டமரை சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும், காலையில் நைன் நைன் தேர்ட்டிக்கு ஆஃபீஸை ஓப்பன் பண்ணணும். ஓகே, இது ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டது. அடுத்தது வீடு சம்மந்தப்பட்டது. ஏன்னா இப்போ குக்கிங் அம்மா தான் இல்லையே. So food preparation with Vishnu Sai கூட, செடிக்கு தண்ணி ஊற்றணும், குருவிக்கு சாப்பாடு வைக்கணும், இத்தனை வேலைகள் இருக்குது. என்னால் முடியவே இல்லை. சில நேரத்தில் நான் ரொம்ப டிப்ரெஸ் ஆகிட்டேன் சீரியஸ்லி. அதாவது ரொம்ப பைத்தியக்காரன் ஆகிக்கிறேன். டிப்ரெஷன் மீன்ஸ் தமிழ் மீனிங்கில் பைத்தியக்காரன். இது எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் அதை சரி பண்ணி யோசிக்கிறதுக்கு கூட நேரம் கிடையாது. இதெல்லாம் சரி பண்ணணும், சீக்கிரமாக சரி பண்ணிடுவேன். I think அதுக்கு தான் அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் சாயப்பா இருக்க சொன்னாரோ என்னமோ தெரியல. கரெக்டாக நாற்பத்தி ஒம்போதாவது நாட்கள் அத்தனையும் மங்களகரமாக சூப்பராக எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டக்கூடிய விஷயமா அந்த நாற்பத்தி ஒன்பதாவது நாள் நிச்சயமாக முடியும். அந்த நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் இதை வந்து அலோவ் பண்ணக்கூடாது. இந்த டிப்ரெஷன் ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு தெரிஞ்சு அதை நம்ம சரி பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா இது இன்னமும் நம்ம மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இதெல்லாம் எதுக்கு தண்டனை? நீ அஞ்சு ஆறு வருஷத்தை கழிச்ச, நீ அதை யூஸ் பண்ணலை.
நீ சோம்பேறியா தெரிஞ்ச, பல பேரை குறை சொன்ன, ஒருபடியான எந்த வேலையும் நீ செய்யலை, அதுக்கு கொடுத்த தண்டனை தான் இப்போ. எல்லாருக்கும் தண்டனை இருக்குங்க. இந்த தண்டனையில இருந்து யாராலையும் எங்கேயும் தப்பிக்கவே முடியாது. அதெல்லாம் யோசிக்கும். அதான் சொல்கிறேன், எனக்கு வந்த அனுபவத்தை தான் நான் இங்கே சொல்லிக்கிட்டே இருக்கேன். நல்லா இப்போ உங்களுக்கு புரியாது, தெரியாது. சில பேருக்கு புரியும், பல பேருக்கு புரியாது. சில பேருக்கு தெரியும், பல பேருக்கு தெரியாது. அந்த பல பேருக்கு எப்போ தெரியும்னா, எப்போ நீங்கள் அடி மேலே அடி வாங்குறீங்களோ, தப்பாக நினச்சிக்க வேண்டாம், நம்மளுடைய கர்மாவுக்கு உண்டான தண்டனைக்கு உண்டான அடி நிச்சயமாக கிடைக்கும். நான் சொல்கிற ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. என் வாழ்க்கையில் பிரச்சனையே வராதுன்னு மட்டும் உட்காந்துடாதீங்க. அதுதான் பெரிய தப்பு. அங்கே தான் ஒரு மனுஷன் தோக்குறா. நம்ம என்ன பண்ணோம் போன ஜென்மத்தில், இந்த நாள் இந்த நொடி ஒருத்தனுக்கு வாழ்க்கை கொடுத்தோமா இல்லை ஒருத்தனுக்கு வாழ்க்கையை அழிச்சோமா? கொடுத்தா இன்னைக்கு நல்லா இருப்பேன், அழிச்சா இன்னைக்கு நல்லா இருக்க மாட்டேன். அவ்வளோதான், நமக்கு தெரியாது. ஆனால் அந்த அண்டர்ஸ்டாண்டபிள் உங்களுக்கு இருந்துடுச்சுன்னா இன்னைக்கும் நல்லா இருப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய செயல்களும் பார்த்து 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 செய்வீங்க. பாவங்கள் செய்வதற்கு தூக்கு தண்டனைன்னு நினச்சி நீங்கள் வாழ்க்கையை ஆரம்பிப்பீங்க. இது ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியான வேர்டு. இது கொஞ்சம் சொல்கிறதுக்கு கேட்கறதுக்கு கஷ்டம்தான். ஆனால் பாவம் செஞ்சால் தூக்கு தண்டனை, அப்போது அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சுன்னா முக்கால்வாசி பேர் பாவம் செய்ய மாட்டாங்க. பாவம் செய்யலைன்னா என்ன ஆகும்? வீடு நல்லா இருக்கும், நாடு நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க, மக்கள் செழிப்போடு இருப்பாங்க. ஒரு கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க. இந்த அளவுக்கு நோய் இருந்துச்சா? இந்த அளவுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ஸ் இருந்ததா? இந்த அளவுக்கு திருட்டு நடந்திருக்கா? இந்த அளவுக்கு கொலை கொள்ளை நடந்திருக்கா? அந்த மாதிரியான சூழ்நிலையை நம்ம மறுபடியும் வர வைக்கலாம், வர வைக்க முடியும். உடனே ஒரு கேள்வி வருது, நான் மட்டும் மாறினா போதுமா? முதல்ல நீங்க மாறுங்க. நம்ம ஏன் இன்னைக்கு வரைக்கும் மாறாம இருக்கோம்னா ஒரே விஷயம், நான் மாறினா மாறிடுமா? நீங்க மாறினா மாறும். அதே மாதிரி இன்னொருத்தர் சொல்றாரு இல்லையா, அவரு மாறினாலும் மாறும். ஆக மொத்தம் அன்பே சாய் குடும்பத்துல இருக்கிறவங்க மாறுனா நிச்சயமா மாறும், நூற்றுக்கு நூறு மாறும். இதை நீங்க தயார் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இழந்ததை அனைத்தும் பெறுவீர்கள். பிரச்சனைகள் தடைகள் வருவது உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றுன்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிற. ஜெய் சாய்ராம்.
Om Sairam, Om Sairam, Om சாயிராம்.
சாயிராம் சாயிராம்
anbe sai பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் anbe sai. ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும்
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
anbe sai.